லேசா கை தட்டுங்க. இதுதான் பாயிண்ட். இதுக்கு தான் ரைட், வாழ்த்துக்கள். அடுத்து தனசேகரன், தனசேகரன் எத்தனை பூத்து? நீனும் அதை பார்த்து டக்குன்னு பேட்சை போட வேண்டாமா சமயம்? உட்காரு. அவர் ஏதாவது வித்தியாசமாக பண்ணுவார். உட்காருங்க, உட்காரு. எவ்வளோ, எத்தனை பேர் வரல? ஒரு ஆள் மட்டும் வரல, பரவாயில்ல. இருபத்தொம்போதுக்கு இருபத்தெட்டு. வேலாயுதம் நாற்பது பேர். எத்தனை பேர் வரல? ஆ, வ- பொருளாளர் வந்துட்டார். ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கள். குழந்தை செல்வம் எத்தனை பேர் வரல? நாற்பது, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு வந்தாச்சு. ரைட்டு. பழனிவேல் பன்னெண்டு, ஆலங்குடி பழனி பன்னெண்டு, பன்னெண்டு வந்தாச்சு. வாழ்த்துக்கள், கை தட்டலாம். வணங்க முடியும்னா ஒம்பது, வணங்க முடியும்னா ஒம்பது. எத்தனை பேர் வந்திருக்கு? ஒரு ஆள் வரல.
பூத்து நம்பர் முப்பது.
ஜோசப் ராஜ், ஜோசப் ராஜ் கும்மங்குளமா? உங்க பிஎல்ஓ யாரு? ஒன்றிய சொல்லிக் கொடுங்க பிஎல்ஓ. ஆரோக்கிய மேரின்னு ஒரு அம்மா உங்களை கூப்பிடும். பிக்கப் பண்ணி நிறைய ஓட்டை சேர்க்கணும். கண்ணன் சொல்லிக் கொடுங்க, பை சொல்லிக் கொடுங்க. பூத் நம்பர் நாற்பது, பூத் நம்பர் நாற்பது,
உங்களுக்கு ஆபீஸ்ல வந்து ஆரோக்கிய மேரி. பூத்து நம்பர் நாற்பது.
பூத் நம்பர் நாற்பது முபாரக். பேரு முபாரக்.
எங்க பூத்துக்கு வந்து இந்த சுஷ்மா பார்வை. எங்க பூத்துக்கு வந்து சுஷ்மா பார்வை.
ஜஸ்டா பாரு, கரெக்ட். ஆளை எப்படி கொடுத்தாரு. பூத் நம்பர் ஐம்பது, ஐம்பது,
பூத்து நம்பர் ஐம்பது, பிப்டி ஐம்பது. யாரு? பூத்து நம்பர் ஐம்பது.
பூத் நம்பர் ஐம்பது ராஜா. யாரு பிஎல்ஓ? பிஎல்ஓ யாரும் சீக்கிரம் பிரிண்ட் அடிச்சுக்கங்க. ஆஃபீஸர் புதுசாக போட்டிருப்பாங்க. இப்போ கரண்ட் லிஸ்ட் வாங்கிக்கணும். ஒன்றிய சார் வாங்கிக்கோங்க. ஏ.
மாத்திருக்கோம். ஆறு மாதம். பூத் நம்பர் எழுபது.
எழுபது பூத்து நம்பர் எழுபது யாரு? பூத்து நம்பர் எழுபது, பூத்து நம்பர் எழுபது இந்த சைடு ஐயா.
எழுபது. இப்படிலாம் கஷ்டப்பட்டதே இல்லை. நான் முதல்ல சொல்லிட்டேன், நாலு எலெக்ஷன் பார்த்து இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
எண்பது. Done done super. தொண்ணூறு. அண்ணா நூறு நூறு பூத்து நம்பர் நூறு யார்கிட்ட இருக்கு? எந்த ஒன்றியம்? பூத்து நம்பர் நூறு.
மீனாம்பிகை மீனாம்பிகை தெரிஞ்சுக்கங்க, நம்பர் வாங்கிக்கோங்க. ஒன்றிய சார்ட்ட கொடுத்துருவோம். நாங்கள் ஒரு சும்மா ஒரு இதுக்காக தான் கேட்குறோம். நீங்கள் வந்து ஒன்றும் பெரிய ஒன்றிய சார்ட்ட லிஸ்ட் கொடுத்துருவோம், பஞ்சாயத்து வாங்கிட்டோம், கொடுத்துறோம். யார் யார் ஆஃபீஸர் பார்த்துக்கோங்க, அவங்ககிட்ட தொடர்பு கொள்ளுங்க. உங்க மூலமா தான் உங்க மூலமா தான் அவங்களுக்கு இந்த மாதிரி திமுக இருப்பாங்க, காங்கிரஸ்ல இருப்பாங்க, கம்யூனிஸ்ட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு போய் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வேலையை முடிக்கிறது தான் சப்ஜெக்ட்.
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க.
நூற்றி பத்து,
தெரியலன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அமைச்சர் கேட்கிறாங்க. நூத்தி பத்து,
நூற்றி இருபது,
நூத்தி இங்க இங்க
நூற்றி இருபது.
ராஜேந்திரன் கலியனாபுரம் நூத்தி இருபது.
ஒரு நாள் வந்து ஸ்கூல்ல உட்காருவாரு, நம்மளும் அங்கங்க போவோம். ப்ளீஸ் ஒரே நிமிஷம் கவனிங்க, அண்ணன் கரெக்டாக சொல்றாரு. நூற்றி இருபதாவது பூத்தில் அண்ணன் பேரு ராஜேந்திரன் வந்து ரொம்ப கரெக்டாக. அண்ணா ஒரு நிமிஷம்,
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைச்சர் முக்கியமான கருத்து சொல்றாங்க, கேளுங்க.
உங்க பூத்துக்கு உண்டான ஆபீசர் பேரை வாங்கி கொடுத்துட்றோம், ஓகேவா? நீங்க அந்த ஆபீசர் பேரை எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பஞ்சாயத்து வைஸ் நீங்க ஒரு ஏழு பேர் வருவாங்க, எட்டு பேர் வருவாங்க, கூப்பிடுங்க. இல்லை உங்களை மாதிரி நீங்க உங்க ஆபீசருக்கு அண்ணன் சொன்னாரு, ஆமா ஸ்கூல்ல ஹெச்எம் வந்து சேர்ப்பாரு, ஆனா அது ஒரு நாள் வார வாரம் வந்து சேர்ப்பாரு. அப்ப form six, form seven, form eight சேர்க்கறதுக்கு, நீக்கிறதுக்கு, திருத்துறதுக்கு நம்ம ஃபார்ம் கொடுப்போம். ஆயிரம் பேரையும் புதுசா சேர்க்கணும். மறுபடியும் நம்ம போட்டாவை புதுசா ஒட்டி ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்ம்ல ஆதார் கார்டை லிங்க் பண்ணி புதுசா வாக்காளரை இருபது வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் புதுசா நம்ம வாக்காளர் பட்டியலை உருவாக்க போறோம். இதுக்கு ஒரே ஒரு மாசம் தான் டயம். அப்ப அது நம்ம எல்லாம் ஓட்டு கேட்போம், வேட்பாளர் வருவாரு, ஆர்டிஐ போடுவோம், ரைட்டு, சந்தோஷம். இப்ப வந்து ஓட்டு இருக்கணும்ல போடுறதுக்கு, இப்ப சேர்க்காட்டா ஓட்டு போயிடும்.
இப்ப மூணு தடவை ம- ம- நம்ம அண்ணன் வந்து அஹ், மதிய அண்ணன் இருக்காரு அப்படின்னா மதிய அண்ணன் வீட்டுக்கு மூணு தடவை வருவாங்க. மூணு தடவை ஃப- மூணு தடவை வர்ற தொடர்ந்து காலையில பத்து மணி பதினோரு மணி ஆனா கூட ஓட்டு போடுற நேரம் லேசா டீ குடிக்க வெளியே போயிட்டா, யூரின் பாஸ் பண்றதுக்கு வெளியே போயிட்டா கூட எவனாவது எனக்கு ஓட்டை போட்டு போவான்றதுக்காக சாப்பிடாம அதே பூத்துல உட்கார்ந்து இருந்து அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட இதை சொன்னாதான் சரியா இருக்குன்றதுக்காக வந்து தேவைன்னா நம்ம ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு மீட்டிங் போட்டுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும். எல்லா ஃபார்மையும் நம்ம போட்டோ புதுசா ஒட்டணும், புதுசா சேர்க்கணும். நம்ம வீடு, நம் மனைவி, அப்பா, அம்மா, தங்கச்சி, மாமனார், இப்போ இப்போ விராலிமலையிலே பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பூத்தில் இருக்கிறாரு, மனைவி வேற பூத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ண உங்க உங்க குடும்பத்திலே மூணு ஓட்டு இந்த பூத்தில் இருக்கும், ஒரே பஞ்சாயத்து இருக்கும். இப்போ நாளைக்கு நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிடுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிடுவீங்க. எனக்கு இன்னைக்கே ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. உண்மையிலுமே நான் எல்லா ஒன்றிய செயலர் கூட ஃபோனில் பேச முடியல. நேற்று வைஸ் பழனிசாமி மாஞ்சாவடி ராஜேந்திரன் பேச, மற்ற எல்லாத்துக்கும் தம்பிக்கெல்லாம் இந்த மாதிரி டேபிள் போடுங்க அப்படின்னு மெசேஜ் மட்டும் போட்டேன். ரொம்ப அருமையான ஏற்பாடு. டயத்துக்கு எனக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நேரம் உங்களை கசக்க விரும்பலை. என்னுடைய உரை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இப்போ இது மட்டும் கேட்டுக்கலாம். இந்த இந்த ஒரு மாதம் நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமா நீங்கள் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஐந்து ஃபார்ம் ஐம்பது ஃபார்ம் நீங்கள் கொடுத்து நீங்களும் ஓகே பண்ணாதான் சேர்க்க முடியும். நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணால் அவன் சேர்க்க முடியாது. திமுக காரன் ரெண்டு ஓட்டை உள்ளே விடுவான். அவன் யாருன்னு எங்கே இருக்கான்னு கேள்வி. கிராமத்தில் பிரச்சனை இல்லை, டவுனில் கொஞ்சம் கவனம்.
கேளுங்க. தலைமையிலிருந்து நமக்கு பொதுச் செயலாளர் அனுப்பிச்சிருக்காங்க, அமைச்சர் சார்பா பேசுறாங்க, அப்படியே உட்கார்ந்து கேளுங்க. இவங்க தான் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆ கேளுங்க பொறுமையாக.
பிஎல்ஓ ஃபோன் நம்பரை வாங்கி நீங்கள் முதல்ல பேசிடுங்க. நான் பிஎல்ஓக்கும் இந்த பூத்துக்கு பிஎல்ஓ, உங்கள் பூத் நம்பர் இருபத்தாறு, இந்த இருபத்தாறாவது பூத்து பிஎல்ஓக்கும் நாங்கள் என்னைக்கு வரீங்க அப்படின்னு அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசிடுங்க. வந்தவங்களை வீடு வீடாக அழைச்சிட்டு போகணும். ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு ஃபார்ம்லாம் கொடுங்க, திமுக கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அவங்க பாதி ஃபார்ம் அவங்க ஃபார்ம் வாங்கிட்டு வந்து வேலை பார்க்கக்கூடாது. வீடு வீடாக போனாதான் அந்த வீட்டில் யார் யார் வாக்காளர் எத்தனை பேர் இருக்காங்க, இறந்தது எத்தனை பேர், புதிய வாக்காளர் எத்தனை பேர், இந்த வீட்டிலேருந்து வேற ஷிஃப்ட் ஆகிருக்காங்களா என்னன்னு அவங்கள போக சொல்லணும். ஆஃபீஸரை அழைச்சி கூட இருந்து ஹெல்ப் பண்ணி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அவங்கள்ட்ட கொண்டு ஒப்படைக்கணும். இந்த வேலையை கண்டிப்பாக செய்யணும். அடுத்து நீங்கள் போகும்போது வாக்காளர் பட்டியலை கையில் வச்சுக்கணும். வாக்காளர் பட்டியல் கையில் வச்சுட்டிங்கன்னா யார் யார் வீட்டுக்கு போனோம், யார் யார் வீட்டுக்கு கொடுத்துருக்கோம், யார் யார் வீட்டுக்கு
நமக்கே லாபம்.
அதாவது நீங்க நினைக்கலாம், ஆனா என்னன்னா எப்போதும் இப்படிதானே பூத்துல ஒன்று போட்டீங்க, இப்ப என்ன புதுசா ஒண்ணு சொல்றீங்களேன்னு கேட்கலாம். அதான் சொன்னேன், ஒட்டுமொத்தமா வாக்காளர் பட்டியல் புதுசா பண்ண போறாங்க. அவ்வளவுதான் பாயிண்ட். நீங்க பழைய பட்டியலை வச்சுட்டு அவ்வளவுதான்.
அனைவரும் வணக்கம். இப்போ வந்து நமக்கு வந்து ஆலங்குடி தொகுதி பொது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எப்படின்னா யாருக்குமே ஓட்டு இல்லைன்னு நினச்சிக்கிறணும். இனிமே வந்து நம்ம சேர்க்கணும். சேர்க்கறத மட்டும் தான் ஓட்டு போடலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். புதுசா நம்ம சேர்க்க போறோம், அவ்வளவுதான்.
புதுசாக எல்லாரையும் சேர்க்கணும். அன்னைய முதல் கூட சேர்ந்தா தான் ஓட்டு போடலாம்.
நம்ம மென்ஷன் பண்ணி பண்ணிக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி.
அமைச்சர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் வணக்கம். நீங்க இதை ஒரு கவனமா கேட்கணும். அமைச்சர் தெளிவா சொன்னாரு. ஒண்ணுல நம்ம புதுக்கோட்டையில ஒருத்தர் கூட போயிருந்தேன். நம்ம சேட்டு நாலு தவணை வந்து கவுன்சிலர் இருந்தவர், சேர்மன் இருந்தாரு. அவருடைய முகவர் வந்து கலெக்டரேட்ல கொடுத்த லிஸ்ட் வாங்கிட்டியா வாங்கிட்டேன்னு சொன்னார். அதனால இதை எங்க நம்ம கிராமத்துல ஒன்றும் செஞ்சிட முடியாது. இப்ப இங்க முஸ்லீம் அதிகமா இருக்காங்க. அதனால யார் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால நீங்க அந்த முகவர்களோட்ட போய் இந்த ஒன்பது பேரும் போகணும், எல்லா பூத்துக்கும் போக வேண்டும். இதையெல்லாம் நீக்கி செய்வதுதான் நம்மளுடைய எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன அண்ணா இருங்க, கூட்டம் முடியலண்ணே. டீ டீ கொடுத்தாச்சா? நீங்க டீ கொடுத்தாரு. ஃபேமிலியில் இருக்கிறவங்களெல்லாம் வரிசைப்படி கொண்டு வந்துடலாமான்னு கேட்குறாரு. அதுக்காக தான் இதை கொண்டு வந்துடலாம். நம்ம ஃபேமிலியே பிச்சு பிச்சு இருக்கும். கணவன் மனைவி இருப்பாங்க, அப்பா அம்மா வேற எங்கேயா இருப்பாங்க, அதெல்லாம் சேர்த்து கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துடலாம். உங்க டவுட் என்ன? நீ உட்காருங்க ஒரு நிமிஷம். ஆ ஆன்லைன்ல அவங்க கொடுக்கணும், ஆன்லைன்ல கொடுக்கணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருக்குறோம் பாருங்க, அதில் இருக்கு. ஃபாரின்ல இருக்கிறவங்க ஆன்லைன் தான் சார். ஒரு நாள் வந்து ஸ்கூல்ல உட்காருவாரு, நம்மளும் அங்கங்க போவோம். ப்ளீஸ் ஒரே நிமிஷம் கவனிங்க. அண்ணன் கரெக்டாக சொல்றாரு. நூத்தி இருபதாவது பூத்தில் அண்ணன் பேரு ராஜேந்திரன் அண்ணன் வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னா. ஒரு நிமிஷம்
அண்ணா கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைச்சர் முக்கியமான கருத்து சொல்றாங்க, கேளுங்க.
வந்து தேவைன்னா நம்ம ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு மீட்டிங் போட்டுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதுல ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும். எல்லா ஃபார்மையும் நம்ம போட்டா புதுசாக ஒட்டணும், புதுசாக சேர்க்கணும். நம்ம வீடு, நம்ம மனைவி, அப்பா, அம்மா, தங்கச்சி, மாமனார், மனைவி. இப்போ இப்போ விராலிமலையிலே பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பூத்தில் இருக்கிறாரு, மனைவி வேற பூத்தில் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ண உங்க உங்க குடும்பத்திலே மூணு ஓட்டு இந்த பூத்தில் இருக்கும், ஒரே பஞ்சாயத்து இருக்கும். இப்போ நாளைக்கு நீங்க